சாப்பாடு ஒண்ணு விருந்தொண்ட போட்டு வீட்டுக்கு ஆள் அனுப்பிக்கிற பழக்கம் ஈகா ஈகா கேளுங்க. ஜமாத்காரர் ஒரு ஜமாத்துக்கு சாப்பாடு போடலாட்டி அந்த பழக்கமும் இல்லாம போயிடும். கத்தம் வானா, கந்திரி வானா, அது வானா, இது வானா, பாத்தியா வானா, ஒன்று வானா. சரி, தாமு தாம் செய்யுங்களே, சுன்னத்தை செய்யுங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து முதலாவது பேசின வார்த்தையை நான் கேட்டேன். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முதலாவது ஏண்ட காதுல விழுந்த வார்த்தை அஃஷு சலாம், சலாத்தை பரப்புங்கோ, வஅத்இமு தஆம், மக்களுக்கு சாப்பாடு கொடுங்கோ, வஸிலுல் அர்ஹாம், குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து வாழுங்கோ, வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்க கொள்ள நீங்க எழும்பி தஹஜ்ஜத் தொழுங்கோ, தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், சாந்தமா சொர்க்கம் போவீங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியுடைய ஹதீஸ். சாப்பாடு கொடுக்கிற பழக்கம் ஈகா. முந்தி பெருநாளேல் வந்தா ஒவ்வொரு வீட்டுக்கும் போறோம் தானே. யாரு போற? பொடியமாரோ கிழவனுங்களோ எல்லாரும் போற, எல்லாரும் போற. வித்தியாசம் ஈகா. பெரியவங்க பெய்த்து முடிஞ்ச போறோம். எங்க ஊர்ல நாங்க சின்ன காலத்துல பெரியவங்க ஒரு வீட்டுக்கு பெய்த்துட்டு வெளியேறங்காட்டுல பார்த்து கொண்டிருக்கிற சின்னவங்க போவோம். இப்ப ஈகா. இப்ப பெருநாள் வந்தாலும் இந்த ஒரு மூசலை ஒன்றை எடுத்துக்கொண்டு இப்படி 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 செஞ்சு கொண்டிருக்கிற அடுத்தவனை பாக்குறல்ல. அடே பொண்டாட்டியோட பேசுறேன் இல்ல, உம்மாவோட பேசுறேன் இல்ல, வாப்போட பேசுறேன் இல்ல, ஒரு ஜாய் சைக்கோ காரணம் மாதிரி எடுத்துக்கொண்டு அதுல இழுக்கிற பிடிக்கிற இவனுக்கு ஆளும் குரூப் குரூப்பா அனுப்புற. ஒரு பெரிய தாயான் 200 குரூப் வரைக்கும் எல்லா குரூப்புக்கும் அனுப்பினான். ஒரு சந்தோஷம், ஒரு கலகலப்பு, ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மலர்ந்த முகம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்ன மினல் மஅரூஃபி அன் தல்கா அகாக பிவஜ்ஹின் தலக். மறுமலர்ச்சியான மூஞ்சோட உங்களோட சகோதரனை சந்திக்கிறது சதகா, ஒரு நல்ல காரியம். சொன்னாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக சதகா. ஓண்ட சகோதரனை பார்த்து புன்முறுவலா மலர்ந்த ஒரு முகத்தை ஆக்கி கொள்றது சதகா. சகோதரரை பார்த்து சிரிக்கிறதல்ல, கிண்டிக்கும் சிரிக்கலுமே, சிரிக்கிறதல்ல. சொன்னாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக சதகா. புன்முறுவலோட அந்த மூஞ்சோட அந்த சகோதரனை சந்திக்கிறது சதகான்னா. ஃபீ வஜ்ஹி அஹீக, உண்ட சகோதரனோட மூஞ்ச பாக்குறது.
இல்ல. முப்பது கொண்டு ஈர சகோதரனோட சலாமும் இல்ல, உம்மா அப்பாவோடையும் இல்ல, கூட்டாளிமா ரெண்டும் அவனுக்கு தெய்க்கிற யாருன்னு பார்த்தா எங்கேயோ போற வெறுவாக்குல கெட்டது கொஞ்சம் எடுத்தா காதுல வச்சுக்கொண்டு அரிச்சு அரிச்சு. இந்த வாலிபர்களை பாருங்க, என்னத்தை செய்யறோ தெரியா. ரோட்ல நின்றா 2 கிலோமீட்டர் மட்டும் நடக்கிறோம், அரிச்சாட்டிய மாதிரி எங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கோம். காதுல போன் ஃபுல் பிஸி, அவரு பேசினா கேட்கிறோம் இல்ல. இந்த அநியாயங்களை விட்டுருங்க. இதுவல் நல்ல உறவுகளை பாழாக்குது. இரத்த உறவுகளோட உள்ள தொடர்புக்கு டைம் தரது இல்ல, தாய் தந்தையருக்கு ஹிதுமத் செய்ய நேரம் கொடுக்குது இல்ல, நல்ல பேச்சுகளுக்கு டைம் தருது இல்ல, நல்ல உறவு, நல்ல குடல்வாய் ஜனங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அராத ஐயுஸஅ ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸஅ ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. யாருக்கு தண்ட ஆயுள் நாள் நீளமாகணும் என்று விருப்பமோ, யாருக்கு ரிஸ்க் விஸ்தீர்ணப்படணும் என்று விருப்பமோ, அவர் குடல்வாய் ஜனத்தை சேர்ந்து வாழட்டும். புகாரி.